எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரேம்குமாரின் தமிழ் வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோவில் சீமான் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவர்கள் பேசின வார்த்தைகளை பற்றி பார்க்க போகிறோம். எங்க தப்பு செய்யாதவன் எவன் இருக்கான்னு நீங்களே சொல்லுங்கள். யாருமே கேட்காத கேள்வியை, யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை அவராக இந்த கேள்வியை நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு நான் பதிலளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்துட்ருக்காரு. அது எவ்வளோ பெரிய தப்புன்ட்டு அவருக்கு ப்ரூவ் பண்ணணும். சாட்டை அவர்களுடைய வீடியோவில் ஆதாரம் தெரிவிச்சிட்டாரு சீமானு, ஆதாரம் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லைன் வச்சு ஒரு வீடியோ சாட்டை போட்டார். என்னத்த ஆதாரத்தை நீங்கள் கொடுத்தீங்க? அந்த வீடியோவில் ஆதாரம் கொடுத்துட்டீங்களோ நீங்கள்? நல்லா இருக்கு அவங்களுக்கு ஆதாரமே எங்கள்கிட்ட இல்லைங்கிறத இப்படி வந்து இப்படி சொல்லிட்டு ஆதாரம் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு வீடியோ போடுறது சரியே இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன். ஆதாரத்தெல்லாம் அவங்க கையில் வச்சுக்கிட்டாங்களா? அப்படியே நீங்கள் பேசுனீங்க? ஆதாரம் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் எதுக்கு பேசுனீங்க? ஃபஸ்ட்டு பேசுறதெல்லாம் பேசிவிட்டு ஆதாரம் என்கிட்ட இல்லை அவன்கிட்ட தான் இருக்குன்ட்டு சொல்கிறத கேளுங்க. நூலகத்தில் வச்சுருக்கிறத, அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கிறத எப்படி ஒரு தனி மனுஷனுக்குன்னு எடுத்து கொடுக்க முடியும்? ஆதாரமே இல்லாத ஒரு விஷயத்த சீமான் இப்படி கூடி வந்து இப்படி சொல்கிறாரு. அந்த விஷயம் எவ்வளோ தப்பு அப்படின்ட்டு அவருக்கு புரியுதா இல்லையான்ட்டு தெரில. பெரியாரை பற்றி இவர் அவதூறு பரப்புறாரு, தப்பு தப்பாக பேசுகிறாரு, தப்பாக தான் பேசுகிறாரு சீமான். பெரியார் செஞ்ச ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவர் தப்பாக தான் பேசுகிறாரு. ஆனால் இவர் வரிசை இப்படி அடுக்கிறாரு ஒரு நாலஞ்சு பேரை. சிங்காரவேல், சிவானந்தம், ரெட்டைமலை சீனிவாசன், மறைமலை அடிகள், காமராஜர், வ உ சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூடி அப்படி சுற்றி வராரு. இவங்களெல்லாம் இந்த திராவிடம் பேசிகிட்டு இருக்காங்களா? அவங்க என்னைக்கா தப்பாக பேசியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. பெரியாரை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அவருடைய கொள்கைகள் பிடிச்சிருக்கு, அதனால பெரியாரை முன்னுதாரணமாக வச்சு போகிறாங்க. ஏன் தளபதி விஜய் கூட தான் பெரியாரை முன்னுதாரணமாக வச்சிருக்காரு. முன்னுதாரணமாக வச்சதுனால தானே தளபதியோடைய கொள்கைகள் எங்களுக்கு ஒத்து போலன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொன்னாருன்ட்டு இப்போ நான் நினைக்கிறேன். கொள்கையில் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தம்பி தம்பிம்பாரு, அறிவிச்ச அப்புறம் நீ யாரோ நான் யாரோன்ட்டு பேசுவார். சீமான் அவர்கள் டெய்லி ஒரு பத்திரிகையை சந்திக்கிறாரு. டெய்லி பத்திரிகையை சந்திக்கிறதுனால அவரோட மூளை எதுவும் குழம்பி போயிட்டான்ட்டு தெரில. இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அதே இது நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அவராக ஒன்று பேசணுன்ட்டு வந்து உட்காருவார். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு ஏதாட்டும் ஆரம்பித்து விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்ன சரித்திரமே கிடையாது. எதையாவது ஒன்று திருப்பி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் நல்ல ஒரு பத்திரிகையாளர் வந்திருக்காரு. நச்சுன்னு செருப்பை சாணியில் முக்கிய அடித்த மாதிரி கேள்விகளை கேட்டார். அப்படி கேள்விகளை கேட்டப்போ சீமான் அவர்களால் பதில் சொல்ல முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியல. அது எப்படி சொல்ல முடியும்? சீமான் அவர்கள் அவருக்கு தெரிஞ்ச ஒன்றை அப்படியே எடுத்து விட்டு அப்படியே குழப்பி தான் விட்டாரே தவிர அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கிடைச்சான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. நான் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன், பெரியாரை பற்றி சீமான் பேசினது அவ்வளோ தப்பு தான். தப்பு அப்படிங்கிறத விட ஆதாரம் இல்லாத விஷயத்தை பேசியிருக்காரு. ஆதாரத்தை நீங்கள் காட்டிட்டு பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிருக்கும். நாங்கள் ஆதாரத்தை காட்டுறோன்ட்டு வீடியோவில் சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தெரியுது தலை சுற்றி மூக்க தொடுறீங்க அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுன்ட்டு எனக்கு சத்தியமாக தெரில. அதே மாதிரி சீமானை பற்றி இன்னொரு அஞ்சாறு விஷயத்தை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ரிப்போர்ட்டர் கேட்ட அஞ்சு கேள்விகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று எழுச்சி மாநாட்டில் நீங்கள் சீமான் அவர்களே நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, பெரியார் தான் எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் படத்தை முதல்ல ஒட்டி வச்சுருந்தீங்க. இப்போ என்னடான்னா அப்படியே மாற்றி பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். அதுக்கு சீமான் என்ன பதில் சொல்லணும்? எதற்கான காரணத்தை மாத்துறாரு அப்படின்னு தானே சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தானே என்னை நான் திராவிடம் இல்லைன்னு சொன்னீங்க, அப்படியே எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க? எங்க அவர் கேட்ட கேள்வியே வேறு, நீங்கள் சொல்கிற பதில் வேறு. திராவிடம் இல்லைன்னு நீங்கள் தான் என்னை சொன்னீங்க, தமிழ் தேசியம் நீ யார் சொன்னா உங்களை திராவிடம் இல்லைன்ட்டு? சொன்னவரை கூட்டுவாங்களா பார்ப்போம். கூட்ட முடியாது, ஏன்னா யாருமே சொல்லலை. இவராக அவர் நினச்சிக்கிட்டு இவராக ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம்னு நீங்கள் தான் என்னை சொன்னீங்காரு. தமிழ் தேசியம்னா என்னங்கிற ஒரு கேள்வியை இப்போ நான் சீமான் அவர்கள்ட்ட கேட்கேன். தமிழ் தேசியம்னா என்ன ஃபஸ்ட்டு நீங்களாவது கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தேசியம்னா என்னன்ட்டு அவருக்கு உரைக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அரசியல் அப்படின்னா தமிழை வச்சு நடக்கிறது அரசியல் கிடையாது, ஒரு தலைவரை வச்சு நடக்கிறது அரசியல் கிடையாது. நீதி, நேர்மை, நியாயம் எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலவங்கள்ட்ட அரசியல் பண்ணுறவங்கிற பேரில் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், பெரியாரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஓகே. பேசுனவங்களை விட்டுட்டு எதுக்கு பெரியாரோட கொள்கைகளை எதிர்க்கீங்கன்ட்டு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு சீமான்ட்ட பதில் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கும் ஒரு சுற்றி தான் விடுவார். எந்த கேள்விக்குமே ஒழுங்காக பதில் சொல்ல தெரியாதுங்க அவருக்கு. இன்றைக்கி ஒரு கொஸ்டினை கேளுங்க, நாளைக்கு ஒரு கொஸ்டினை கேளுங்க. ஆனால் அவர் இன்றைக்கி ஒரு பதில் சொல்லியிருப்பார், அதே கொஸ்டினை நாளைக்கும் அந்த கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு பதில் சொல்லியிருப்பார். மாற்றி மாற்றி பதில் சொல்லுவார். ஒரே பதில் அவர் சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. இன்றைக்கி ஒரு பதில் இருக்கும், நாளைக்கு ஒரு பதில் இருக்கும், ஆனால் கேள்வி ஒரே கேள்வியாக இருக்கும். அதுதான் சீமான். பத்திரிகையாளர் கேட்டார், பேசுனவங்க பெரியாரை பற்றி பேசுனவங்க பற்றி விட்டுட்டு திராவிடம் இல்லைன்ட்டு பேசுனவங்களை விட்டுட்டு பெரியாரோட கொள்கைகளையும் பெரியாரையே எதிர்த்தா எப்படி அப்படின்ட்டு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு சீமான் பெரியாருக்கு கொள்கை எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சார். பெரியாருடைய கொள்கைகளை பற்றி இன்னும் சீமான் படித்து பார்க்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். குளத்தூர் மணி கூட நீங்கள் இருக்கும்போது பெரியாருடைய தாத்தா அப்படின்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு அப்படின்ட்டு பத்திரிகையாளர் கேட்டபோது அப்போ தாத்தா இப்போ பேத்தாங்காரு. அதாவது நீங்கள் சொன்னீங்க அப்படி வரிசையாக அடுக்குனீங்க, சிங்காரவேல், சிவானந்தம், ரெட்டைமலை சீனிவாசன், மறைமலை அடிகள், காமராஜர், வ உ சிதம்பரனார், இவங்க யாரையுமே திராவிடம்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? அந்த திராவிடம் நடத்துகிறவங்க இழிவுபடுத்தி பேசுனது கிடையாது, தப்பாக பேசுனது கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்களுடைய தலைவரை பிடிச்சி தப்பாக பேசுகிறீங்க. இதே திராவிடம் திராவிடம் பேசிகிட்டு இருக்காங்களா? அவங்க வேற ஒரு தலைவரை வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைவரையும் சீமான் அவர்கள் தப்பாக தான் பேசுவார். ஏன்னா அந்த தலைவர் அவருக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த தலைவர் இருக்கிற இடம் சரியில்லை, இருக்கிற இடத்த அவருக்கு பிடிக்கலை. இதே இது திராவிடம் பேசுகிறவங்க அந்த பெரியாரை மட்டும் கொள்கை தலைவராக வைக்கலாட்டி பெரியார் டாப்பிக்கே சீமான் எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது.
அதே மாதிரி ரிப்போர்ட்டர் மறுபடியும் இதே கேள்வியை கேட்டார். குளத்தூர் மணி கூட நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, பெரியார் என் தாத்தான்னு சொன்னீங்களே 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 அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் சொன்னேன், இப்போ என்ன தான் செய்யணும் அப்படிங்காரு. இது இதுக்கு பதிலான்ட்டு நீங்களே சொல்லிடுங்க. அப்புறம் நாலாவது ரிப்போர்ட்டரே நெத்தியில் அடித்த மாதிரி கேட்டார், மாறி மாறி பேசுகிறீங்களே, உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கா இல்லையா, கொள்கையை வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டப்போ எனக்கும் அந்த டவுட் வந்துச்சு. எந்த கொள்கைகளுமே சீமான் கையில் இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் வந்து புதுசாக கட்சி தொடங்குறாரு, அவர் வந்து ஒரு கொள்கைகளை வெளியிடுறாரு அப்படின்னா அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கணும், இல்லாட்டி ஏற்றுக்கிட மாட்டோம்னு சொல்லணும். தன்னுடைய கொள்கையோட ஒத்துப்படலையா, உங்களோட கொள்கை என்னன்ட்டு கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதே மாதிரி தான் சீமான் மாறி மாறி தான் பேசுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆ இந்த கேள்வியை ரிப்போர்ட்டர் கேட்டப்போ சீமான் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த மாதிரி திராவிடம் பேசுகிறத நான் ஒழிக்கிறதா என்னோட கொள்கையா? அப்பவும் அவருடைய கொள்கைகளை அவர் சொல்லலை, இன்னொரு பதிலை தான் சொல்கிறாரு. திராவிடம் பேசுகிறவனை எதிர்க்கிறது தான் என்னுடைய கொள்கை. அந்த திராவிடத்தை யாரை வச்சு பேசுகிறான், பெரியாரை வச்சு, பெரியாரை அறுக்கிறது வேரோட அறுக்கிறது தான் என்னோட கொள்கை அப்படின்ட்டு பகிரங்கமாக கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாமல் சீமான் பேசிட்டார். இப்போ நான் சொல்கிறேன், சீமான் அவர்களே, உங்களுக்கு கொள்கையும் இல்லை கோட்பாடும் இல்லை. அப்படி இருந்தால் ஒரு தகவல் அறிக்கை மாதிரி எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நான் வாச்சிக்கிடுவேன்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தரை அவமதி அவமரியாதைப்படுத்துறீங்க தெரியுமா, அவர் யாருன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்க, தெரியாமல் பண்ணுறீங்கன்னு சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட நான் படிக்கிற, அதாவது நான் வந்து படித்தப்போ ஆறாவது ஏழாவது எட்டாவது புத்தகத்தில், தமிழ் புத்தகத்தில் இருந்தே பெரியார் அவர்களை பற்றிய முழு பாடமாகவே வரும். இன்ன வரை அது வந்துக்கிட்டு தான் இருக்குது. புக் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். வ உ சிதம்பரனார் பற்றியும் பாடங்கள் வருது, பெரியாரை பற்றியும் பாடங்கள் வருது. ஒரு தப்பாக இருக்கிறவரை பற்றி தமிழ் புத்தகத்தில் போட மாட்டாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பெரியாருக்கு பெரியார் அவரே பெரியாருன்ட்டு பெயர் சூட்டி கிடையாது, பெயர் சூட்டுறது கிடையாது. பெரியார் அவர்களை பெண்கள் தான் பெரியார் அப்படின்ட்டு அன்போடு அழைச்சி பெயர் சூட்டினாங்க அப்படின்ட்டு வரலாறு சொல்லுது. அதே மாதிரி ஒரு கடிதம் மேட்டர் இருக்குது பார்த்துக்கோங்க. கடிதத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தர் இந்த சைட்டில் இருக்கார், அவர் வந்து எழுபத்தாறு வயசில் இருபத்தாறு வயசு பொண்ணை வந்து திருமணம் முடிச்சிடுறாரு, எங்கள் சொத்துக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அப்படின்ட்டு, சொத்துக்கு வாரிசு வேணுமேங்கிற பயத்தில். இன்னொருத்தர் இருக்கார், அவருடைய அப்பா தாத்தா மகன் பேரன் எல்லாம் வழக்கறிஞர், அவர் வ உ சிதம்பரனார். அவர் நாட்டுக்காக எல்லா சொத்தையும் விற்றுட்டு போராடிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் வேலை வேணும், மகனுக்கோ பேரனுக்கோ வேலை வேணும், அதை நான் சரியாக கவனிக்கல, வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு லெட்டர் எழுதுறாரு. பெரியார் அவர்களே, நீங்கள் இப்படி சிபாரிசு செய்தால் என்னுடைய மகனுக்கோ பேரனுக்கோ இங்கே ஒரு க வேலை கிடைக்கும், காவல்துறையில் ஒரு வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி பெரியார் அவர்களுக்கு லெட்டர் எழுதுறாரு. பெரியார் சிபாரிசு பண்ணால் வ உ சிதம்பரனாருக்கு ஓட பையனுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. அந்த லெட்டரை நீங்கள் எதுக்கு பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்க, பாரு உங்கால் எங்காலோட சின்னது அப்படிங்கிறதுக்காண்டி பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சீமான் கேள்வி எழுப்புறாரு. எங்கள் பெரியார் வந்து சீமானுடைய கனவுலையோ இல்லாட்டி சீமான்ட்டையோ டேரெக்டாக போய் சொல்லிட்டு வந்தார் போல, நான் வந்து அப்படி நினச்சி தான் பத்திரப்படுத்தி வச்சேன் அப்படின்ட்டு. ஒரு லெட்ரு சாதாரண லெட்ரு தெரியாமல் கூட பத்திரமா இருக்கலாம், இல்லாட்டி தெரிஞ்சே கூட பத்திரமா இருக்கலாம். அந்த காலத்தில் வ உ சிதம்பரனார் எழுதின லெட்டர் அப்படிங்கிறதுக்காக கூட சேவ் பண்ணி வச்சுருக்கலாம். இந்த ஒரு மேட்ரை இவ்வளோ தூரமாக கொண்டு போகிறது சரியில்லை அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். சீமான் அவர்களுடைய கொள்கை இந்த வீடியோவில் நான் வெளிக்காட்டணும் அப்படின்னு நினச்சது, சீமான் அவர்களே நீங்கள் வந்து மூணு விஷயத்தை நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதிலளிங்க, இல்லாட்டி பத்திரிகையை சந்திக்க வராதிங்க. டெய்லி பத்திரிகை சந்திப்புக்கு வாரீங்க, எந்த கேள்வி கேட்டு ஒழுங்காக பதில் சொல்கிறீங்களான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாதுன்ட்டு நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். யாருக்குமே பதில் சொல்ல மாட்டேங்காரு. உனக்கு உனக்கு உனக்குன்ட்டு இப்படி கை நீட்டி பேசுகிறாரே தவிர எந்த பதிலும் கிடைக்கிறது கிடையாது. ஒழுங்காக எந்த கேள்வி கேட்டாலும் பதில் கிடைக்கிறது கிடையாது. எதையாவது அவராக ஒன்று பேசி சுற்றி விட்டுட்டு போயிடுறாரு. அவர் அதை பேசணுங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து உட்காருவார், அதை பேசிட்டு போயிடுவார். நீங்கள் கேட்குற கேள்வியை பொருட்டாக மத்திக்கிட மாட்டார். மீடியாவும் கொஞ்சம் குசும்புக்கார மீடியா தான், அது வேற. ஆனால் இன்றைக்கி ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வியெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது விஷயம், உங்களுடைய கொள்கைகளை பற்றி எனக்கு தெரிஞ்சாகணும். மூணாவது அந்த ஆதாரம். ஆதாரம் மேட்ரு எங்கே வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக வீடியோ போய் பார்த்தம்போது தான் தெரிஞ்சு ஆதாரம் இல்லைங்கிறத தான் அவ்வளோ விலாவரியாக சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆதாரம் எங்கள்கிட்ட இல்லை, அவங்கள்ட்ட இருக்குங்கிறத அவ்வளோ இதாக சொல்கிறாங்க. அப்போது ஆதாரம் கையில் இல்லாத விஷயத்த உங்கள் வாய் தானே பேசிச்சு, அப்போ நீங்கள் தானே அந்த ஆதாரத்தை திரட்டுறதுக்கு நீங்கள் தானே முயற்சி பண்ணணும். இப்போ ஆதாரம் கேட்டோன்னே இன்னொருத்த மேலே பழிய தூக்கி போடுறது நியாயம் இருக்கான்ட்டு நினைக்கேன். சரி ரைட்டு, இந்த வீடியோவில் இதுக்கு மேலே நான் பயணிக்க விரும்பலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுருங்க. உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மாதிரி தமிழ் தேசியம் அப்படின்னா என்னன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.